வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T R B மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய முடிவுகள், சிவி லிஸ்ட்டு எல்லாமே வந்தாச்சுங்க. ஸோ நீங்கள் அடுத்து என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நான் நான் உங்களுக்கு சொல்கிற போகிறேன். ஸோ ரிசல்ட்டுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, சிவி சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் எல்லாமே தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. இவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்த்தவர்களுடைய லிஸ்ட் அவுட்ஸ் எல்லாமே நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக நமக்கு வெளியாகிருக்கு மக்களே. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது எல்லாமே இந்த டைமில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இது எல்லாமே நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த சிவி டர்னுக்கு அழைக்கப்பட்டவங்க என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு அப்படின்றது, ஸோ இப்போதைய ரிசல்ட் பிரகாரம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையுமே ஹையஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நூற்றி பத்தொம்போது வரைக்கும் ஹையஸ்ட்டாக போயிட்டுருக்கு மக்களே. ஸோ இப்போ இப்போ எல்லாமே நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் கம்பல்சரி எடுத்துகிட்டு போக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ உங்களுடைய ஃபாதர் நேம் இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேலிடாக ஆகும். மற்றபடி இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய ஃபாதர் நேம் இல்லை அப்படின்னா அது வேலிடில் எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வித்து அந்த கார்டு. எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மக்களே. இது இல்லாமல் உங்களால் இந்த பணிக்கு போக முடியும்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுடைய லேட்டஸ்ட்டாக ரினியூவல் அப்டேட்டுன்றது நீங்கள் வச்சுருக்கணும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவாங்க. சான்றிதழ் சரிபார்ப்புலேயும் உங்களால் நல்ல மதிப்பெண்களை உங்களால் பெற முடியும், ஓகேங்களா? ஸோ இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸில் உங்களை முன்னுரிமை பட்டியலில் தயாராக்கலாம். ஸோ இதை இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது எல்லாமே இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிற டைம். ஏன்னா முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்ஸ் வந்துருச்சு, எல்லா மக்களுமே ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த டைமும் வந்துருச்சு. நாமளும் நிறைய விதமான கட் ஆஃப்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். நீங்கள் கட் ஆஃபை பற்றி கவலையப்பட வேண்டாம்.
ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் கண்டிப்பாக தொண்ணூறுக்கு மேலே இருந்தாலே நிறைய பேர்த்துக்கு சிவி சிவியை பொறுத்த வரைக்கும் எழுபது மார்க்கு அறுபத்தெட்டு மார்க் வரைக்கும் இந்த டைம் சிவி அழைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த லிஸ்ட்டிலே செக் பண்ணிங்கன்னா தெரியும் எவ்வளோ கம்மியான மதிப்பெண்களுக்கு கூட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டவங்க உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இன்க்ரீஸ் போஸ்ட்டோட இன்க்ரீஸ் எல்லாமே இன்னும் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அது தெரிஞ்ச விஷயந்தான். பேக்லாக் வேகன்சிஸும் ஒரு அறுநூறு இருக்குது, அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்றதான் உங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு உண்டான ஃபேக்டர். ஸோ கொஷினோடைய பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணது அது ஒரு வகையில் மக்களுக்கு டிஃபெக்ட் ஆகிடுச்சு. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துருச்சு. ஸோ ஃபைனலான ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் அவங்க பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைனலாக ஆன்சர் கீஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. போஸ்டிங்க்கு எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா, ஏன்னா வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பாஸ் பண்ணால் தான் உங்களால் எலிஜிபிலிட்டி. ஸோ அதுதான் டிசைடிங் ஃபேக்டர். ஒரு மார்க், அந்த ஒரு மார்க் தமிழ் எலிஜிபிலிட்டியில் போயிருந்தால் கூட நீங்கள் ரிஜெக்ட் ஆயிருங்க. ஸோ பார்ட் பி வேல்யூவேஷனுக்கே போகாது. ஸோ கோட்டா ரிசர்வேஷன், அந்த கம்யூனல் கோ ரைஸில் என்ன டர்னில் நீங்கள் ரிசர்வேஷனில் போகிறீங்க அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பேஸ் பண்ணுறது தான் இந்த டிசைடிங் ஃபேக்டர். ஸோ அதுதான் ரொம்ப high. So category eligibility criteria, என்னென்ன கேட்டகரியில் இருக்கீங்களோ அந்த அந்த கேட்டகரிக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி சர்டீரியாவை நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வயது வரம்பு ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் மக்களே. நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த வயது வரம்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ரிசர்வ் ஆர்டர் ஏதாவது நீங்கள் ரிசர்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸர்வீஸ்மேன் ரிசர்வில் வராங்க அப்படின்னா யூஜி இருந்தாலும் சரி பிஜி இருந்தாலும் சரி ரிசர்வ் ஆர்டர். ஓகேங்களா? ஸோ அடுத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இதில் தனி இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதே பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பும் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதர் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸில் உள்ளே வராங்க, அதையும் டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. ஸோ அடுத்து பிஎஸ்டிஎம் சான்றிதழ்களை சரியாக வைக்கணும், வச்சா மட்டும்தான் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. பிஎஸ்டிஎம் சான்றிதழை தயவு செய்து ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. நண்பர்களே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு செல்லக்கூடிய நபர்கள் இது எல்லாமே உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.